எனவே புத்திசாலிகளாக நாம யோசிக்க அல்லவு தாலா ஒரு வாப்பா ஒரு புள்ளைக்கு எப்படி இரக்கமா சொல்லி கொடுப்பாரோ இத போல அல்லாஹ் எங்களுக்கும் சொல்லுதாரு பாப்பா சொல்லுவாரு மகன் நல்லபடி அவன பாரு அவன் படிக்கல எவ்ளோ கஷ்டப்படுறான் ஆஹ் ஒரு நேரம் சோத்துக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் செந்த வீடு இல்ல அவனுக்கு பாத்துக்கோ என்னத்தர காட்டி சொல்றாரு நல்ல படி இவரை மாதிரி இருக்கியலும் உனக்கு உனக்கு அப்படி இருக்கியலும் நல்ல ஒரு ஊடு நல்ல ஒரு வாகனம் சந்தோஷமா உலகத்துல வாய்ரும் என்று ஒரு வாப்ப எப்படி சொல்லுவாரோ இதை போல அல்லாவும் எங்களுக்கு சொல்றான் இந்த அசாபு ஜன்னாவை பார்த்துக்கோங்க அந்த தோட்டத்துடைய ஆளுக்கரை பார்த்துக்கோங்க அது உங்களுக்கு உதாரணமாக வச்சுக்கோங்க நீங்களும் காட்டி அப்படி ஆகிரவான் அப்படி ஆகிறவான் அப்துல் ரஹ்மான் அவர் எவ்வளவு செலவழிச்சார் எவ்வளவு குடுத்தார் அல்லா அவருக்கு எப்படியாப்பட்ட வாழ்க்கையை கொடுத்தான் என்றது அல்லாஹ் எங்களுக்கு குரான் மூலமாக ஹதீஸ் மூலமாக சொல்லி காட்டிக்கொண்டே இருக்கிறேன் எனவே அன்பான சகோதரர்களே இந்த ஜகாத்துடைய அமல் என்றது அது சொத்துல இன்னும் அதிகரிப்பு உண்டா வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் எங்கள சொத்து செல்வம் இன்னும் அதிகரிக்கும் அதனுடைய நஜீசர் தான் நீக்கி கொண்டே போய்த்திருவான் எனவே இந்த ஜக்காத் இந்த நிறைய பேருக்கு இந்த ஜக்காத்துடைய பாடம் விளங்குதே இல்லை ஜக்காத் அமலுக்கு விளங்குதில்லை ஜக்காத்தும் சதக்காவும் வேற வேற என்றது விளங்குதில்லை ஜகாத் என்றது தனி ஒரு இபாதத் சதக்கா என்ற ஒரு இபாதத் எல்லாத்தையும் வார நேரம் நல்ல பெல்ட்டியது என்பது விளங்குது வியாபாரத்துல சரிப்பில விளங்குது ஆனா அமல் என்று வார நேரம் ஒரு அசமந்த போக்குல ஒரு பொது அமைப்புல மக்கள் நடந்து சொல்றான் அன்பான சகோதரர்களே ஜகாத் என்பது மார்க்கம் ஒரு முறை சொல்லிறு சதக்கா என்றது யாருக்கும் கொடுக்கலாம் அது எப்படியும் கொடுக்கலாம் அது எவ்வளவும் கொடுக்கலாம் ஆனா ஜக்காத் என்றது அது மார்க்கும் ஒரு முறை எப்படி கொடுக்கணும் எந்த பொருளால கொடுக்கணும் யாருக்கு எந்த முறையில எல்லாத்தையும் மார்க்கம் தெளிவாக சொல்லி ஜக்காத் என்றது சில சில பொருள்கள்ல மட்டும்தான் ஜகாத் கடமையாகும் அதுல ஒன்றுதான் தங்கமும் வெள்ளியும் தங்கத்திலையும் வெள்ளியிலையும் ஜக்காத் கடமையாகும் ஒத்த ஒரு வருஷமாக பத்தர பவுன் பொறுமதியான தங்கம் இருக்குது ஒன்றோ தங்க பிஸ்கட்டா இருக்குது தங்கத்துடைய பாத்திரங்களாக இருக்குது இல்லாட்டி அது ஆஃபர் ஆபர்ணங்களாக இருக்குது ஏதோ பத்தரை பவுன் பொறுமதியான தங்கம் ஒத்தர்கிட்ட ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்க வேண்டாம் இவர் இப்ப ஜகாத் கொடுப்போம் இவருக்கு இப்ப ஜக்காத் தடமை அதுல நூத்துல ரெண்டரை வீதம் அவர் ஜக்காத் கொடுப்போம் சரி தங்கமும் இல்ல வெள்ளியும் இல்ல சல்லிதான் தான் இருக்குது அக்கௌண்ட்ல இருக்குது கையில சல்லிருக்குது வீட்டில் இருக்குது ஒரு வியாபாரத்துக்கு நாங்கள் ஒரு பங்கை குடுத்திக்கிறோம் ஏண்டா அந்த சல்லி எல்லாம் சேர்க்கும் கையில இருக்கிற சல்லி பேங்க்ல உள்ள சல்லி கடனாக கொடுத்த சல்லி நாங்கள் வியாபாரத்துக்கு சேவாக போட்ட சல்லி இதெல்லாம் சேர்த்து பார்க்கிற நேரம் பத்தரை பவுனுடைய அளவு இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த விலை போகுதோ அந்த விலையுடைய அளவுக்கு சல்லு இருந்துச்சுன்னா அதுல இருந்து நூத்துக்கு ரெண்டரை வீதம் சக்கா கொடுக்கும் இது தங்கத்துல வர சக்காத் இது போல வியாபாரத்தில் உள்ள சக்காத்தும் இருக்குது தங்கம் என்று வார நேரம் சில நேரம் பெண்கள்கிட்ட நிறைய தங்கம் இருக்கு அவங்க பாவிக்கக்கூடிய தங்கங்கள் அவங்களுக்கு சில நேரம் தெரியா அதுலயும் ஜக்கா தடமையாகுது ஒரு பெண் கிட்ட மேலதிகமான நிறைய தங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த பெண்ணும் அவ பாவிக்கக்கூடிய தங்கங்கள்ல இருந்து ஜக்கா கொடுக்கும் அதனுடைய விளக்கங்களை உலமாக்கள்கிட்ட பேத்து தாய் மடிச்சு அந்த விஷயங்களை படிச்சுக்கோம் பெரிய ஒரு இதாவது பெரிய ஒரு சட்டங்கள் இதை ஒரு சொத்துப்பாலை சொல்லி முடிக்க எனவே தங்கத்துல இருக்குது வெள்ளில சக்காத்து இருக்குது கையில இருக்கிற பேங்க்ல இருக்கிற பணத்துல இருக்குது அத போல ஆக முக்கியமான ஒரு இடம் தான் வியாசார பொருட்கள்லையும் இருக்கு வியாபாரத்துல ரெண்டு விதமான விஷயம் இருக்கு ஒன்று ஒருத்தர் கடை போட்டும் இல்ல அவர் பசார்ல வியாபாரம் இல்ல அவர் வீட்டுல தான் இருக்கிறார் தானி ஆகாரம் மூணு தானி வாங்கி போட்டிருக்கிறார் அதை வாங்கின நோக்கமே இதை நோக்கத்துக்காக வாங்கிக்கிறார் அப்படி ஒரு தானிய வாங்கி ஒரு வருஷம் பூர்த்தியாகமா இருந்தா கணக்கு பார்த்து ஒரு இருக்கும் ஒரு வீட்டை வாங்கி போட்டிருக்கிறார் அது வாழ்றதுக்காக வாங்கல்ல இது நான் ஒரு நல்ல ஒரு வில வந்த விப்போம் வாங்கி போட்டிருக்கிறேன் அந்த வீடு வாங்கி ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிற நேரம் அதுக்கும் சக்காத்து இருக்கும் ஒரு வாகனம் வாங்கிக்கிறான் அந்த வாகனத்தை இவர் ஓடுறாரு இவருடைய சொந்த தேவைகளுக்கு பாவிக்கிறார் ஆனா வாங்குற நேரம் வாங்கினார் நல்ல ஒரு விலை வந்தா விற்போம் என்று வாங்கினார் எனவே அந்த வாகனம் ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிற நேரம் அந்த வாகனத்துக்கும் கணக்கு பார்த்து இவர் ஜக்காத் கொடுக்கும் இது ஒரு விதமான விஷயம் அதிகமான இது பசார் என்றதுனால வியாபாரிகளோட சம்பந்தப்படக்கூடிய ஜக்காத் நாங்க வியாபாரம் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிற நேரம் எங்கிற கடையில நாங்க ஸ்டோக் எடுக்கோம் ஜக்காத் கொடுக்கிற முறை இதுதான் எங்கட கடையில எவ்வளவு சல் இருக்குது எவ்வளவு பொறுமதியான சாமான் இருக்குது பேங்க்ல எவ்வளவு சல் இருக்குது எங்களுக்கு வர வேண்டிய சல் எவ்வளவு இருக்குது இது எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய அந்த தொகையில இருந்து நூத்துக்கு ரெண்டு வீதம் சக்காத்து இருக்கும் இன்னைக்கு செலவங்க சொல்லுவாங்க இதெல்லாம் நடக்கிற விஷயமா எங்கட கடையை பாருங்க எவ்வளவு பெரிய கடை எவ்வளவு சாமா இருக்குது எதிலும் இஷ்டத்திற்கு போனா எத்தனை நாள் போகும் அது நடக்கிற விஷயமா என்ன சொல்லி சாதாரணமா முடிச்சிருவான் நான் கேக்குறேன் அவர்கிட்ட குடும்பத்துல மௌத்து இல்லாட்டி வாப்ப மௌத்து அன்னைக்கு அவர் கடையை மூடுவாரா மூட மாட்டார் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கடையை மூடுறார் இஸ்லாத்துல எங்கேயாவது சொல்லிருக்கா அவனோட வாப்ப மௌத்தாதுன்னா கடையை மூடுங்கன்னு அவனோட உண்மை மௌத்தாதுன்னா கடையை மூடுங்கன்னு சொல்லிருக்குதா ஹொரான்ல இருக்குதா ஹபீஸ்ல இருக்குதா அப்ப மூடுறார் ஏன் மூடுறார் மத்த இடமாவது சொல்லிட்டான் பாரு வாப்ப மூத்தி கடையை தோந்திக்கிறான் அதே மக்களுக்கு உள்ள பயம் அல்லாட்டு இல்லையா மக்கள்கிட்ட நோண்டியாக வரும் மக்கள் நாலு வார்த்தை பேசுவாங்க என்று இவர் செய்ய ஆனா சொத்தெடுத்து அதனுடைய முழு பொறுமதியும் பார்க்காட்டி அல்லா கோவிப்பானே அது பரவாயில்ல அல்லாவுக்கு பயம் இல்ல இங்க நாங்க வசதியாக தானே இருக்கிறோம் எங்களுக்கு வேண்டிய மாதிரி சல்லி இருக்குது எங்களுக்கு வாகனம் இருக்குது எங்களுக்கு ஆள் பழம் இருக்குது அல்லா சொல்ல இந்த பழத்தெல்லாம் நீ வச்சுக்கோ உனக்கு தார இடம் நீ நீ வா வா உனக்கு தார அலாப முழுமையாக இங்க தரவும் ஏடா உனக்கு நான் தார இடம் இருக்குது நீ வா நீ எந்த சல்லிய வச்சு நான் சொன்ன மாதிரி செய்ய ஏழாண்டு சொன்னியோ அதே சல்லிய நான் உனக்கு நெருப்பா காட்சி ஊத்திரம் வாண்டு சொல்றேன்